சாமி, என்னோட கேள்வி என்னன்னா சாமி, தர்மத்துக்கும் கர்மத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸு, நம்ம எப்படி தர்மம் பண்ணணும், என்ன மாதிரி இருக்குது, அது எனக்கு தேவைப்படணும், க கற்றுக்கணுன்ட்டு இருக்கிறேன் சாமி.
குழந்தைக்கும் பெரியவங்களுக்கும் என்ன வித்தியாசம்?
குழந்தைங்களுக்கு அறிவு கொ கம்மியாக இருக்கும்,
சரி,
பெரியவங்களுக்கு எல்லாமே அறிவு பின்ன உலகம் என்ன இருக்குது அது
எப்படி அந்த குழந்தைக்கு மட்டும் அறிவு கம்மியாகுது, பெரியவங்களுக்கு மட்டும் அறிவு ஜாஸ்தியாச்சு?
அனுபவம் இருக்கும் பெரியவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு அனுபவம் இருக்காதுன்ட்டு சாமி.
குழந்தைக்கு இதுதான் தர்மத்துக்கும் கர்மத்துக்கும் உள்ள வித்தியாசம்.
ஆ
தர்மம் பண்ணினா அறிவு வளரும், தர்மம் பண்ணினா மனம் சுத்தமாக இருக்கும், கர்மம் பண்ணினா மனம் கருத்து போயிடும், த கர்மம் பண்ணினா அறிவு மங்கி போயிடும் தான்.
ஓகே சாமி. ம்
இதுதான் வித்தியாசம்.
சாமி, இப்போ கர்மம்னா எது எதுக்கு கர்மா இதில் வரோம் சாமி?
உன் குழந்தை கால் இல்லாத பொறுக்கும் உனக்கு.
இல்லை சாமி, கர்மம் பண்ணுறோன்னு நம்ம எதுன்ட்டு தெரியும்ன்ட்டு சாமி. கர்மா என்னன்னா எது எனக்கு?
இன்னொருத்தனுடைய மனம் துக்கப்படுற மாதிரி நீ நடந்துக்கினா அது கர்மம்.
சரிங்க சாமி,
இன்னொருத்த மனம் உன்னை பார்த்த உடனே சந்தோஷப்படுற மாதிரினா அது புண்ணியம்.
சரிங்க சாமி.
சொல்லு,
இப்போ நம்ம தர்மம்னா எந்தெந்த மாதிரி தர்மம் பண்ணணும் அது?
உன் எதை ஒன்னாலும் பண்ணலாம், உன்னையே கூட தர்மம் பண்ணலாம். கோவிலுக்கு தாசி குலம்னு ஒன்று இருந்து தெரியுமா?
ஆ சரிங்க சார். ஆ தெரியல.
ஆதியில் ஒரு பெண் குழந்தைய ஒரு கோவிலுக்குன்னு விட்டுடுவாங்க.
இல்லை சாமி எனக்கு. ஆ ஆ சரிங்க.
ஒரு வீட்டில் மாடு வச்சிருப்பான், கோயிலுக்குன்னு விட்டுடுவாங்க.
ஆ
ஒருத்தன் லேண்டு வச்சிருப்பான், கோயிலுக்குன்னு எழுதி வச்சிருப்பான். இதெல்லாம் தர்மத்தில் சேரும்,
ஆ சரிங்க சாமி, சரிங்க
தெரியுமா? அது மாதிரி உங்ககிட்ட என்ன இருக்குதோ, உன்னால் என்ன முடியுமோ அதை கொடுத்தீங்கன்னா தர்மம். அடுத்தவங்ககிட்ட இருந்து உன்னால் எவ்வளோ எடுக்க முடியுமோ அதை எடுத்தீங்கன்னா கர்மம். இதில் எது ஒன்று நீ செய்துக்கோ.
சரிங்க சாமி, நன்றிங்க சாமி.
ஆ, ரொம்ப சந்தோஷம். இருக்கும்போது நாலு பேருக்கு நல்லது செய்ய அவன் வாய் வாழ்த்தட்டுமே.
ஆ
அந்த மாதிரியான மனசை உருவாக்கிக்கணும் நீ முதல்ல.
கண்டிப்பா சார்.
அது இல்லாத நான் பணக்காரங்க, நான் இதே யாரா பணக்காரன்? கடவுள் ஒருத்தனை தவிர இந்த உலகத்துல ஏகனும் பணக்காரன் கிடையாது. நீ பணக்காரன் உங்க வீட்டுல, பக்கத்து வீட்டுக்காரன் உன்னை விட பணக்காரன், பக்கத்து தெருவில் அவனை விட பணக்காரன். அப்புறம் யாருடா இங்க பணக்காரன்? நல்லவனா வாழ்டா, பணக்காரனா வாழணும்னு ஆசைப்படாத. நல்லவனா வாழ்ந்து கடினம் அந்த வாழ்க்கையை வாழ், கடவுள் உன்னை கூப்பிட்டுப்பான். பணக்காரனா வாழ்ந்தேன்னா இங்க தானே பர்தேசியா சுத்தணும்.
இதாம்மா என் வாழ்க்கை.
ம்.
அந்த அம்மா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணாங்க.
ம்.
சாமி, நான் எவ்வளோ பேர் வீடியோக்கள் பார்த்தேன், எத்தனையோ ஆன்மீகவாதிங்க வீடியோ பார்த்தேன், எத்தனையோ சாமியாருங்க வீடியோ பார்த்தேன். ஆனால் யார் பேசுனதும் எனக்கு ஒரு தெளிவு கிடைக்கல.
உண்மை சாமி.
உங்கள் வீடியோவை பார்த்து நான் இன்னைக்கு தெளிவாக இருக்கிறேன் சாமி. என்னுடைய கணவர் இறந்து இருபது வருஷமாச்சு, நான் அவர் நினைவோடு தான் வாழ்ந்துன்னு இருக்கிறேன் அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், என்னம்மா இவ்வளோ பெரிய முட்டாள் வேலை செய்துக்கிறேன்னா. என்ன சாமி அப்படின்னாங்க. உன் கணவர் வா நினைவோட வாழ்ந்து நீ எவ்வளோ இந்த உலகத்துக்கு செய்ய வேண்டிய செயலெல்லாம் இழந்துட்டியம்மா, நீ செய்யறதை விட்டுட்டியே. ஏன் சொல்கிறேன்னா, உன் கணவர் இறந்துட்டு அவர் பிறக்காம இருந்தார்னா உன் கணவர் நினைவோட வாழறது தப்பு இல்லை. ஆனால் இருபது வருஷத்துக்கு முன்ன இறந்த கணவர் அவர் பிறந்து காலேஜில் படிச்சுங்கிறாரு. நீ இப்போ போய் உன் கணவரோட நினைவோட வாழ்ந்து நீ மற்ற செயலெல்லாம் செய்யாம இழந்துட்டியம்மா, இது அறியாம இல்லையம்மான்னா. ஆமா சாமி, இவ்வளோ நாள் எனக்கு இதை யாருமே இந்த விளக்கம் கொடுக்கல, இனிமேல் நான் தெளிவாக இருக்கிறேன்னு செய்கிறாங்க. இங்கிலாந்து நாடுன்னா கவுச்சி சாப்பிடாம இருக்க முடியாது. இங்கிலாந்தில் போய் கவுச்சி சாப்பிடாம நாட முடியுமா?
ஆமா.
அப்படிப்பட்ட நாட்டிலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, சாமி முதல்ல நான் ஒண்டி கவுச்சி சாப்பிடா இருந்தேன், இன்றைக்கி என் ஃபேமிலியே கிட்டத்தட்ட எங்கள் குடும்பம், எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன், தம்பி, அண்ணி எல்லாரும் சேர்ந்து ஒரு பதினஞ்சு பேர் இருக்கிறோம் இங்கே. நாங்கள் கவுச்சி சாப்பிட்றது இல்லை. நாம் அங்கே எங்கள் குடும்பம் மட்டும் இல்லை, எங்களை சார்ந்த குடும்பங்கள்லாம் கவுச்சி சாப்பிட்றது நிறுத்திட்டாங்க அப்படின்னு.
ம்.
அப்போது ஏதோ ஒரு விதத்தில் நம்ம ஒன்றும் பெரிய படிப்பாளி இல்லை, ஒரு பெரிய மகான் இல்லை, ஒரு பெரிய பணக்காரன் இல்லை, நம்ம சாதாரண ஒரு மனுஷன். ஆனால் அனுபவத்தை வச்சு நான் பேசின்னு இருக்கிறேன். இந்த அனுபவம் பல பேர் வாழ்க்கைக்கு உதவி இருக்குது. அது ஒரு சின்ன சந்தோஷம் தானே தவிர, நான் இவ்வளோ பேர் பாராட்டினாங்க அப்படின்னு நான் ஒரு பெரிய ஆளுன்னு நான் எப்பவுமே நினச்சது இல்லைம்மா. என்ன அந்த அம்மா தாமரை செல்வி தமிழ் ஆராய்ச்சி மையத்தில் இருக்கிறாங்களே, அந்த அம்மா என்ன ஒரு நாள் சொன்னாங்க, சாமியை உன்னை ரிஷின்னு சொல்லலாமா, மகானன்னு சொல்லலாமா, முனிவருன்னு சொல்லலாமா, சித்தருன்னு சொல்லலாமா அப்படின்னு லைனாக சொன்னாங்க.
உங் ம். ம்.
எதுவுமே சொல்லாத மனுஷன் சொல்லுமான்னு. ஏன்னா உண்மை அது.
ஆ.
நான் ஒரு சராசரி மனிதன். நான் பேசின்னு இருக்கிறது ஒன்று வானத்திலிருந்து வந்து நான் முனிவர், சித்தர், புத்தருன்னு பேசின்னு இல்லை. என்னுடைய அனுபவத்தை மக்களுக்கு சொல்லின்னு இருக்கிறேன். அதை எடுத்துக்கிறது எடுத்துக்காட்டா அவங்களோட சொந்த விஷயம் அது. இதை இந்த அனுபவத்தை நான் பேசுறேன்னு நான் பெரிய மகானு, நான் பெரிய ஞானி அப்படின்னு சொன்னா என்ன நான் ஏமா மற்றவங்களை ஏமாத்தணும் இல்லை, என்னையே நான் ஏமாத்திக்கிற கதையா போடும் அது. அதனால நான் அதை விரும்புறது இல்லைம்மா. நான் மனுஷன், அனுபவத்தை பேசுறேன்.
கண்டிப்பா சாமி.
அதை எடுக்கிறதும் எடுக்காத அவங்க உங்களுக்கு. அவருக்கு வயசு எழுபத்தெட்டு. அவர் ஃபோன் பண்றாரு, எல்லா ஆன்மீகமும் கேட்பேன் சாமி. அந்த ஆன்மீகம் கேட்கும்போது எப்படின்னா, எட்டாவது மாடியில் பேசின்னு இருந்தால் கீழே இருந்து கேட்குற மாதிரி தான் கேட்கும். ஆனால் உங்களுடைய ஆன்மீகம் வந்து நெஞ்சிக்குள்ளே இறங்குது அப்படின்னு. ஏன்னா இப்போ ஒரு இங்கிலீஷ்காரனை உட்கார வச்சுட்டு நான் போய் தமிழில் பேசினா அவனுக்கு என்ன புரியும்?
இல்ல அவன் இங்கிலீஷ்காரன், நான் உட்காந்து இங்கிலீஷ்ல பேசினேன் எனக்கு என்ன புரியும்? அது மாதிரி பேசி என்ன புண்ணியம்? ஒரு விஷயம் நம்ம பேச, நம்ம ரெண்டு பேரும் தான் இப்ப பேட்டி எடுக்கிறோம். ஆனா இது நம்ம ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடாது, இது உலகத்துக்கு இருக்கணும். அடுத்தவனுக்கு பயன் தரணும் நம்ம பேசுற பேச்சு.
ஆ
அப்ப அப்படி பேசும்போது அவனுக்கு புரியுற மாதிரியே பேசணுமே தவிர நான் பேசுற மாதிரி தான் பேசுவேன்னு பிரயோஜனம் இல்லை.
ஆ
இந்த இலக்கணம் இலக்கியம் எல்லாம் அது ஸ்கூல்ல காலேஜில் வச்சுக்கலாம், பொது இடத்துல தேவையற்றது அது.
ஆ
அப்ப பொதுமக்களுக்கு தேரா போ சேராது, அது படிச்சவங்களுக்கு வரைக்கும் சேரும். இன்னைய ஆன்மீகத்துல ஆன்மீகம்னா எல்லா ஆன்மீகம் தான், எல்லாரும் பேசுறாங்க. ஆனா ஆன்மீகத்துல அவங்கள சார்ந்து போறவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு இருக்கும். ஆனா என் வண்டி ரோட்ல போக முடியல. பத்து வயசு பசங்க, பதினஞ்சு வயசு பசங்க, இருபது வயசு பசங்க வண்டியை பிளாக் பண்ணி இறக்கி செல்ஃபி எடுத்துன்னு போறாங்க. நம்ம பேசுற பேச்சு அவங்களுக்கு புரிஞ்சுது, அதுதான் காரணம். ரொம்ப அருமையா போட்டிருந்தானுங்க. எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, என் கையில கொடுக்காத என் கழுத்துல போட்டானுங்களேன்னு வருத்தப்பட்டேன் நான். ஏன்னா ஒரு தொப்பியை போட்டானுங்க எனக்கு, இந்த கண்ணாடியை போடாத கைட்டு வச்சுன்னுக்கிறேன், கூலிங் கிளாஸ் ஒன்று போட்டானுங்க.
தூங்கு லைஃபுங்களா?
ஒரு எங்கன்னா ஒரு ஆயிரம் சவரம் இருக்கும் பொழுது ரெண்டு செயின் உள்ள பெருசு மாட்டு சாலுங்க மாதிரி மாட்டி வச்சுட்டாங்க.
அதான் அந்த
ஒன்னே ஒன்று கொடுத்துருந்தா அந்த ஆசிரமத்தை கட்டிட்டு இருப்பான் அதை. ஆனா கொடுக்க மாட்டாங்க, என் கழுத்துல தான் போடுவேன். அந்த மாதிரி பண்றானுங்க பசங்க.
இல்ல, நீங்க சொன்ன வார்த்தை அந்த மாதிரி அதுக்கு.
அதாம்மா, அதுதான் பசங்களுக்கு நீங்க எந்த வீடியோ எடுத்தீங்கனாலும் என்னுடைய வீடியோ இல்லாத இதுவே கிடையாது, வாட்ஸ்அப்பு கிடையாது. அந்த மாதிரி அளவுக்கு அது ஆகிப்போச்சு. பசங்க அவ்வளோ அது ஒரு குரூப் குரூப்பாக இருக்கிறாங்க அவங்க எடுத்து போகிற. அதை தான் சொன்னேன்னே, ஆன்மீகன்றது ஒரு நாற்பதுக்கு மேலே இப்போ வருவாங்க. ஆனால் இளமையில இளைஞ்ச பசங்க இருக்கிற ஆன்மீகம் எனக்கு தான்.
ம்
முதுமையில இருக்கிறோம் எப்படி ஒன்றா மாறிடுவான். இந்த இளமையில இருக்கிற வெறி இருக்குது, அது மாறவே மாறாது. இன்னைக்கு ஆன்மீகத்துல அந்த இளமையில என் மேல அவ்வளோ வெறியா இருக்கிறாங்க.
உண்மை சாமி, கண்டிப்பா.
அது ஒரு பெரிய சந்தோஷமான விஷயமா எனக்கு சொல்லும். அந்த அம்மா பொண்ணு எட்டுன்னு வந்திருந்தாங்க.
ம்
அந்த பொண்ணு க நிறைய படிச்சிருக்குது, ஆனா கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. அந்த அம்மா வந்து நம்ம கிட்ட உபதேசம் வாங்கினாங்க.
ம்
அந்த அம்மா சொல்றாங்க, குரு காலில் போய் ஆசீர்வாங்க, நான் ஏன் அந்த ஆள் காலில் போய் ஒன்றும் அப்படின்ட்டு. நான் சொன்னேன், அதை ஏன் கம்பல் பண்ற, விட்டுற தானே வரும் அப்படின்னா அங்கே போய் உட்காந்துக்கிச்சது.
ம்
சரின்னு நான் பேசி நின்றுட்டு நான் உள்ள போயிட்டேன். தப தபன்னு பின்னாடியே வந்து ஓன்னு காலை புருஷன் அழுவது வந்து உள்ள.
ம்
அப்ப சொன்னேன், இங்க வந்து அழுவக்கூடாது, சிரிக்கணும். சிரிச்சா போதாது, சிந்திக்கணும்.
சிந்திக்க
நீ ஒரு வயசு பொண்ணு, இப்படியே தான் சொன்னேன், என்னடா சாமியார் இப்படி பேசுறாருன்னு நினச்சிக்காதீங்க, நான் உண்மையை பேசுருவேன். நான் எப்பவுமே நான் மிக சும்மா மறைச்சி கிரிச்சி எல்லாம் பேச மாட்டேன். நான் சொன்னேன், நீ ஏதோ கோணம் மானியமாந்தினா கூட உன்னை சமூகம் விட்டுடும், கிளி மாதிரி இருக்கிற உன்னை பழம் மாதிரி கொந்திடுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோன்னு. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஒரு தாயும் தகப்பனும் ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு. அந்த குறிப்பிட்ட காலம் தான் உடனே கணவன் தான் பாதுகாப்பு.
அது
நீ சமூகத்துல தனித்து ஒரு பெண்ணால வாழவே முடியாது இந்த சமுதாயத்துல அப்படின்னு பேசிட்டு போயிடுச்சு. ஒரே மாசத்துல கல்யாணம் ஆகி போச்சான்.
ம்.
போன ரெண்டு வாரத்துக்கு முன்னே எல்லாம் கிளம்பி மதுரையிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க.
ம்.
என்னம்மா அப்படின்னு, எனக்கு கனவு கண்ட மாதிரி இருக்குது சாமி, ஒரு மாசத்துல கல்யாணம் ஆயிடுச்சு, பெங்களூர்ல ஐடி கம்பெனியில் மாப்பிள்ளை மாப்பிள்ளையும் வந்துட்டார். அப்புறம் வீட்டுக்கு வந்து எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணி பேசி அமிச்சேன். அந்த பொண்ணு சொல்லிட்டு போகுது போகும்போது என்கிட்ட, கல்யாணம் ஆகி ஒரு ஒரு வாரம் ஆச்சு. அந்த பொண்ணு சொல்லிட்டு போகுது, ஆன்மீகத்துக்கும் குடும்பத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நீங்கள் பேசியிருக்கிறீங்க.
ம்.
என்ன சொல்லுது?
ம்.
பேசியிருக்கிறீங்க. ஆமாம்மா பேசிக்கிறேன், நான் அடுத்த மாதம் வருவேன், எனக்கு உபதேசம் கொடுக்கணும் நீங்கள்.
<laughs>
வாமா தரேன் அப்படின்னு. அது மாதிரி ஏன்னா இன்னைய சமுதாயம் வந்து பெண்ணுன்றது ஒரு காந்த பொருள் மாதிரி, சாதாரணமாக நினச்சிடாதீங்க. அது எல்லா பொருளையும் இழுக்கக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. அது இழுக்கும்போது துப்பேரி இப்போ வந்து நல்ல இரும்பு கண்ட இரும்பெல்லாம் போய் ஒட்டிக்கும் அதில்,
ம்.
இல்லையா? இன்னைக்கு அப்படிதான் பெண்களுடைய வாழ்க்கை செதஞ்சு போயின்னு இருக்குது. அதனால பெண் வந்து எப்பவுமே ஒரு பாதுகாப்பாக வாழறது நல்லது.
நல்லது.
அதே நேரத்தில் பெண்ணு வந்து தாய் தகப்பன் வந்து யாருமே வந்து நம்ம பொண்ணு எப்படின்னா போட்டோன்னு வாழ வைக்குமா, அப்படி வா அந்த மாதிரி வாழ வைக்கிறவங்க உண்மையான தாய் தகப்பனா இருக்க முடியாது. உண்மையான தாய் தகப்பன் எவ்வளோ ஏழ்மையாக இருந்தாலும் எவ்வளோ வசதியாக இருந்தாலும் நம்ம பிள்ளைங்க நல்லா வாழணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அந்த தாய் தகப்பனுடைய பேச்சை மீறி உன்னுடைய வாலிப கோளாறால கோளாறால உன் வாழ்க்கையை கெடுத்துக்கின்னு பின்னாடி தாய் தகப்பன் விட்டாண்ட வந்து நிற்காதீங்க. அதனால தாய் தகப்பன் பேச்சை கேளுங்க, அருமையான வாழ்க்கை வாழுங்க, சமூகத்துக்கு நீங்க ஒரு அடையாளமா இருங்க. அதுவே நான் சொல்ற உங்களுக்கு அறிவுரையா இருக்கும்.
ஐயாவை சில பேர் பார்க்க முடியல பார்க்க முடியல சில பேர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு வந்து ஐயா சிவனா தெரியுது, நீங்க முருகரா வந்திருக்கா மாதிரி இருக்குமா?
இதெல்லாம் தப்புமா.
இல்ல, நான்
இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் சிவன் தான். ஆனால் உணர்ந்தவங்களுக்கு தெரியும், உணராதவங்களுக்கு தெரியாது. ஆனா உணராம போனாலும் அவங்க சிவன் தான்.
அதான் அதை நீங்க பயன்படுத்திக்கணும்னு சொல்றேன்.
ஆமா, கண்டிப்பா பயன்படுத்துவோமா. ஏன்னா நம்மளோட நோக்கம் எதுனா குரு தான் நமக்கு எல்லாம் முக்கியம். நாம யாரும் முக்கியம் கிடையாது. ஏன்னா நம்ம காலத்துக்கு அப்புறமும் இதே மாதிரி ஒரு கூட்டம் வரும், நாமெல்லாம் போயிடுவோம். நம்ம காலத்துக்கு அப்புறம் இதே மாதிரி அவர் பெருமை பேசுறதுக்கான எல்லா சூழ்நிலையும் அமையும். அப்போ இப்போ நாம வேலை என்ன அப்படின்னா, அவரோட பெருமையை அவரோட ஞானத்தை இந்த உலகத்துக்கு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் எடுத்துன்னு போகணும். அவருக்கு படிப்பு இல்லை, அவருக்கு பணம் இல்லை, அவருக்கு ஆள் பலம் இல்லை, எதுவும் இல்லாத ஒருத்தர் இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இருக்காருன்னா இவ்வளோ பேர் சேர்ந்துருக்கிறோம். இங்கே நான் ஒருத்தன் இல்லை, என் கூட நீங்களும் இருக்கிறீங்க, உங்க கூட நானும் இருக்கிறோம். அப்போ நாம் என்ன பண்ணோம்? இன்னும் ஒரு படி முன்ன போய் நிற்கணும். நீங்கள் என்ன பண்ணணும்? வார்த்தைக்கு வார்த்தை குருநாதரை பற்றி பேசணும், நாலு பேருக்கு சொல்லணும், அவரோட பெருமையை பேசணும். இது பேச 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 அதுவே மந்திரமாகி அது ஒரு சக்தி கிடைக்கும். புரியுதுங்களா? இது ஒரு ஆள் செய்கிற விஷயம் இல்லை, நம்ம ஒவ்வொருத்தரோட கடமை. இதை மறக்கவே கூடாது. நம்ம முக்தி ஆயிருமோ இல்லையோ, நம்ம போகிற நாள் வரைக்கும் நம்ம குருநாதரோட பெருமையை மறக்கவே கூடாது. அதை எங்கேயும் விட்டும் விடக்கூடாது.
விட்டு கொடுத்தா அவன் அன்னைக்கே சத்தவன். அவன் இன்னொரு நாளைக்கு சாகணும்னு கிடையாது. குருநாதரை எப்போ கைவிட்டானோ அவன் ஆல்ரெடி செத்தே போயிட்டான். ஏன்னா அவனுக்கு இன்னொரு பிறவி ரெடி ஆகி போச்சு. குருநாதரை மறக்காதவனுக்கு இன்னொரு கூட இறைவன் தயார் பண்ண மாட்டான். கடைசி நாள் வரைக்கும் பார்ப்பான், சரி இப்போ அது வந்துடுவானா, இப்போ அது வந்துடுவானான்னு. புரியுதுங்களா? ஏன்னா ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் வந்து ஞான சம்பந்தம்னு நினைக்கிறேன். அவரோட வாழ்நாள் லட்சியம் ஃபுல்லாக என்னன்னா, அவருக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து அவர் மெத்த படித்தவர். அவருக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து திருவாசகம், திருமந்திரம் இதையே தான் பண்ணுவார். எங்கே போனாலும் எதா காதாலோசனை பண்ணாலும் இதே தான் பேசுவார். சிவனை பற்றி தான் பேசுவார், திருவாசகம் பற்றி பேசுவார், திருமந்திரம் இருக்கிற இது வரைக்கும் வெளி உலகத்துக்கு தெரியாத விஷயங்களெல்லாம் அவர் கொண்டு வந்து மக்களுக்கு போகணும், இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணுன்னே பாடுபட்ட ஒருத்தர். ஆனால் இப்படியெல்லாம் பாடுபட்டக்கூடிய ஒருத்தர் திடீர்னு ஒரு நாள் வயசான காலத்தில் கை கால் விழுந்துச்சு. வரலாமா? சிவனை பற்றியே வாழ்நாள் ஃபுல்லாக பேசின ஒருத்தருக்கு கை கால் விழுந்து போச்சு. முடமாயி படுத்த படுக்கை ஆகிட்டார். அப்போ அவர் புள்ள வராரு, அவருக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும் பாரு. ஏதோ ஒரு குடியார அப்பன்னு கை கால் போனால் கூட குச்சி குச்சி போயிட்டான்ப்பான்னு சொல்லலாம். இவர் காலம் ஃபுல்லாக சிவனை தவிர வேற ஒன்றுமே சொன்னதில்லை. அவருக்கு இப்படி ஒரு நிலைமை வரலாமான்னு அப்பாவோட பிள்ளைக்கு வேதனை. இவர் எங்கெங்கேயோ கூட்டம் போகிறாரு. அப்போ ஜிஹெச்சில் ஒருத்தர் இருந்தார், அவர் ஒரு டாக்டர். அவர் என்ன பண்ணுவார்னா, தனியாக ரூமில் கூப்பிட்டு என்ன நோயெல்லாம் கேட்க மாட்டார். ஓபி சீட்டு போகிறவங்க நிற்கிறாங்க பாருங்க, அப்படியே கை கட்டின்னு வருவாராம். ஆ நீ ஏன் இங்கே வந்து நிற்கிற? அது ரெண்டு நாளில் சரியாக போடும், கிளம்பு. யார்? டாக்டரு. ரெண்டு நாள் சரியாக போடும், இதை சாப்பிட்டு போ அப்படின்றாரு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் பார்க்கும்போதே வைத்தியம் பண்ணுவார். ஒரு சிலருக்கு மட்டும்தான் சரி நெல் அப்புறம் வைத்தியம் பண்ணி மாத்திரைலாம் வாங்கி போகணும்னு சொல்லுவார். பார்க்கும்போதே ஒருத்தர் சொல்கிறாருன்னா அவர் எப்படியாப்பட்ட ஆளாக இருப்பார். அவர்கிட்ட தேடி கண்டுபிடிச்சின்னு போய் இவர் போய் நிற்கிறாரு. இந்த மாதிரி அப்பாவுக்கு ஆயிடுச்சு. அப்பா யார்? திருவாசகமும் திருப்புகழையும் பாடி பாடி போனவர் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுப்பா அப்படின்றாரு. அப்போ அவர் சொன்ன ஒரு வார்த்தை, கவலைப்படாத, இன்னும் ஒரு மாதம் தான் உங்கள் அப்பாவுக்கு டைம், அந்த ஒரு மாதத்தில் முடிஞ்சிடும், இதுக்கு வைத்தியம் இல்லை, அவருக்கு மரணம் நிச்சயம் அப்படின்றாரு. வைத்தியம் பண்ணாத, கூட்டம் போ, அவர் என்ன கோலத்தில் இருந்தாரோ அந்த கோலத்திலே வை, மற்றதெல்லாம் அவர் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அப்போ அவர் வந்தவர் அவங்க அப்பா ஒன்றும் பண்ண முடியாது சொல்லிட்டாரு. சொன்னவர் சாதாரண ஆள் இல்லைன்றது இவருக்கும் தெரியும். சரி பண்ணுவோம், ஒரு மாதம் பார்ப்போம் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, ஒரு மாதம் எடுத்து போய் படுக்கையில் போட்டார். கடைசி நாள் வர வரைக்கும் அவர் அந்த படுக்கை விட்டு எழுந்துக்கவே இல்லை. ஆனால் இவர் வெளியே இருக்கிறாரு. கடைசி நாள் இவர் என்ன டாக்டர் சொன்னாரோ அந்த கடைசி நாள் வருது. திடீர்னு மணி சத்தம். இது வரைக்கும் அவங்க அப்பா குரல் திடீர்னு கேட்குது, வராத ஒரு குரல். அதே திருவாசகம் படிக்கிறாரு, அதே திருமந்திரம் படிக்கிறாரு. எப்பா அந்த நாள் வரைக்கும் கை கால் விழுந்து இந்த ஒருத்தர் கடைசி நாளில் அவருக்கு எங்கேருந்து அந்த சக்தி வந்து தெரியாமல் படித்து முடிச்சுட்டு அங்கேயே உட்காந்து வந்துடுறாரு. அவர் எழுந்து போயிருக்காரு. அவர் பூஜை ரூமுக்குள்ள அவரே போய் திருவாசகம் படிச்சுட்டு அந்த கோலத்திலேயே அவர் கதையை முடிச்சிட்டார். இந்த சக்தி எங்கேருந்து வந்தது? யாரை நினைச்சானோ அவன் கைவிட மாட்டான். இது வந்தது நாம செஞ்ச வினையா இருந்தாலும் கடைசி நாளில் கைவிட மாட்டான்றதுக்கு சாட்சி அவர் அன்னைக்கு இருந்தார். நமக்கும் அப்படி ஒரு நாள் வரும். நம்ம போதாத காலம் வந்து போகிற சூழ்நிலை வந்தாலும் அவர் வந்து அதை நல்லபடியாக நிறைவேற்றி கொடுப்பார். புரியுதுங்களா? இதை நாம் எல்லாரும் உணர்ந்தால் நமக்கும் அப்படி ஒரு நிலை வரும்.